எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது உனக்கு நான் உத்தரவு கொடுப்பேன். நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு நான் செய்வேன், உனக்கு காட்டுவேன், உனக்கு அறிவிப்பேன். எரேமியா முப்பத்தி மூன்று மூன்றிலே அப்படி ஆண்டவர் சொல்லுகிறார். நமக்கு மிகப்பெரிய நாமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் இயேசு ராஜா அவருடைய நாமம். இயேசு ராஜா உங்கள் பட்சத்தில் இருக்கிறார், உங்கள் தகப்பனாக இருக்கிறார், அவருடைய பெயரை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதை உணர்ந்து கொள்ளுங்கள். நான் இயேசுவின் பெயரை தரித்திருக்கிறேன். தெய்வம் இந்த உலகத்தில் வந்து எனக்காக உயிரை கொடுத்து மரித்து உயிரோடு எழும்பின தெய்வத்தின் பெயரை எனக்கு கொடுத்திருக்கிறார் ஆண்டவர். என் தலைமையில வச்சிருக்கிறார். உங்க பேர் சுமிதான்னா சுமிதா ஜீசஸ்ன்னு இருக்கிறத நீங்க உணர்ந்து கொள்ளுங்கள். Paul Dhinakaran ஜீசஸ்ன்னு இருப்பதை நான் இன்று உணர்ந்து கொள்ளுகிறேன். உங்க பெயரோடு இயேசுவின் பெயரை இணைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் இயேசுவின் பெயரால் அழைக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். இயேசுவின் பெயரில் இருக்கும் வல்லமை என்ன? இயேசுவின் நாமத்தினால் நீங்கள் சுத்திகரிக்கப்படுகிறீர்கள். பிசாசின் கிரியைகள் உங்கள் ஆத்துமாவை தொடாதபடி அவைகள் துரத்தப்படுகிறது. ஏனென்றால் இயேசுவின் நாமத்தில் வானோர், பூதலத்தோர், பூமியின் கீழானோர் யாருடைய முழங்காலும் முடங்கும். இயேசுவின் நாமத்தில் பிசாசுகளை துரத்துகிறோம். இயேசுவின் நாமத்தை சொன்னாலே பிசாசு ஓடுது. அந்த நாமத்தை உங்க மேல வச்சிருக்கிறார் ஆண்டவர். அதை உணர்ந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். என் பெயர் என்னுடையதல்ல. என் பெயர் ஒருவேளை இழப்புகளை கொண்டு வரும் பெயர், சாபிக்கப்பட்ட பெயர், எல்லாரும் கேவலமாய் நடத்தும் பெயர். கவலை இல்லை. உங்க பெயருக்கு மேல இன்னொரு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது, லேயர்ல வைக்கப்பட்டிருக்கிறது. அதான் இயேசுவின் பெயர். நம்புறீங்களா? இயேசுவின் பெயர் உங்க தலைமையில இருக்குது. அதை உணர்ந்து கொள்ளுங்கள். என்னை நோக்கி கூப்பிடு, நான் இயேசுவின் பிள்ளை, இயேசுவின் பிள்ளை, இயேசுவின் பிள்ளை, இயேசுவின் நாமத்தினாலே அழைக்கப்பட்டிருக்கிறேன், சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறேன், பிசாசுகள் ஓடும்படியான அதிகாரத்தை பெற்றிருக்கிறேன். அவருடைய நாமத்தினாலே எதை கேட்டாலும் அதை செய்வேன் என்று சொன்னவருடைய வல்லமை எனக்கு கிரியை செய்கிறது. எல்லாவற்றையும் சந்தோஷம் உண்டாக நான் பெற்றுக்கொள்ள அவருடைய நாமத்தை எனக்கு கொடுத்திருக்கிறார், பெயரை கொடுத்திருக்கிறார். எங்க அப்பா பெயர் இயேசு, இயேசு, இயேசு என்று நீங்கள் கெம்பீரிக்கிறீர்களா? இப்பொழுது கெம்பீரியுங்கள், ஆர்ப்பரியுங்கள். அப்பொழுது சகலத்தையும் ஆண்டவர் உங்களுக்கு ரெண்டத்தனையாய் தருவார். அப்படிதான் நிஷா பெங்களூர்ல இருந்து அவருடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை அனுபவித்தார்கள்.
மிகுந்த குறைவான சம்பளத்தில் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். வேலையை ரிசைன் பண்ணிட்டாங்க. வேலை தேடுறாங்க தேடுறாங்க தேடுறாங்க, வேலையே கிடைக்கல. நிறைய மல்டிபிள் இன்டர்வியூஸ், கடைசியில் உங்களுக்கு வேலை கிடையாதுன்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. ஒவ்வொரு முறையும் இது நடந்துட்டுருக்கு. அந்த நேரத்தில் பயங்கர டிப்ரெஷன் வந்துருச்சு. ஒன்றும் முடியாது, அவ்வளோதான் வாழ்க்கைன்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. எனக்கு வேலையே கிடைக்காது. அப்போது இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம், கேஆர் புரத்தில் இருக்கிற பெங்களூர் ஜெபகோபுரத்துக்கு போயிருக்காங்க. அங்கே போய் நான் ஏன் மற்றவர்களுக்கு சேவை செய்யக்கூடாதுன்னு மற்றவர்களுக்கு சேவை செய்ய ஆரம்பித்தாங்க. எப்போல்லாம் ஃப்ரீ டைம் இருக்குதோ போய் சேவை செய்வாங்க. அதோடு கூட இயேசு அழைக்கிறார் யூடியூப் சேனலையும் பார்க்க ஆரம்பித்தாங்க. இந்த சேனலை பார்த்துட்ருக்கிறீங்க, நன்றி. இந்த சேனலை பார்க்குறதோடு கூட இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. இதை ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் பத்து பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். புது பத்து பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு பெரிய சேவை. இயேசுவின் பெயரை நீங்கள் கனம் பண்ணணுன்னா இதை செய்யுங்க. இந்த வார்த்தை எல்லாருக்கும் போட்டு அவங்கள வாழ வைக்கட்டும், அவங்கள ஆசீர்வதிக்கட்டும். தயவுசெய்து செய்யுங்க. அப்படி அவர்கள் செய்ய ஆரம்பித்தார்கள். ஒரு நாள் இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் ஆவியினால் என்னை நிரப்பி இப்படி சொல்லியிருக்கிறேன்.
ஆண்டவனே, வேலை இல்லாத உமது மகனுக்கு உமது மகளுக்கு சீக்கிரமாய் வேலையை தாரும். நல்ல சூழ்நிலை உள்ள வேலை, பணம் சரியான வேளையிலே வரத்தக்கதான வேலை, தயவாக உமது பிள்ளையை தேடி வரும்படி இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறோம் அப்பா. நீர் அதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா, ஜெபிக்கிறோம். தயவு செய்து செய்யும். இன்று வாசல் திறக்கட்டும், வேலை வரட்டும், அந்த மகன் மகள் பாக்கியத்தோடு தன் வாழ்க்கையை வாழட்டும். எல்லாருக்கும் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும், ஊழியத்திற்கும் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். அந்த மன மகிழ்ச்சியும் மகிமையும் பிள்ளையை நிரப்பட்டும்.
இதை கேட்ட உடனே அவங்களுக்கு ஒரே சந்தோஷம், ஆவியில களி கூர்ந்தார்கள். கொஞ்ச நாளைக்குள் அவர்களுக்கு ரெண்டு மடங்கு சம்பளம் நிறைந்த பிரஸ்டீஜியஸ் வேலை, உயர்ந்த ஸ்தலத்தில் வேலை கிடைத்தது. இன்று ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கிறார்கள், கர்த்தருக்கும் சேவை செய்கிறார்கள். அப்படியே நீங்களும் செய்யுங்கள். கர்த்தர் உங்களுக்கும் அப்படியே நீங்கள் எட்டாததும் அறியாததுமான பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்வார். எனக்கு இது எட்டவே எட்டாது, இந்த பாக்கியம் கிடைக்காது, இந்த மாதிரி வரன் கிடைக்கவே கிடைக்காது, இந்த மாதிரி வேலை கிடைக்கவே கிடைக்காது, இந்த மாதிரி வீடு கிடைக்கவே கிடைக்காதுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களா? உங்களுக்கு கர்த்தர் தருவார், கர்த்தர் தருவார், ரெண்டு மடங்கு தருவார். அவ்வளோ அன்பு வச்சிருக்கிறார் உங்க மேலே. அவர் நாமத்தை உங்கள் மீது வைத்திருக்கிறார். இப்பொழுது பெற்றுக்கொள்ளுங்கள் இயேசுவின் நாமத்தினாலே. லிடியா, கர்த்தர் உங்களுக்கு இரத்தத்தில் இருக்கும் நோய்களை சுகமாக்கி உங்களை வாழ வைக்கிறார்.
நீங்கள் உங்கள் வாழ்க்கையை இழந்து போவதில்லை, உங்களை வாழ வைக்கிறார். கர்த்தருடைய கரம் உங்கள் மீது இறங்குகிறது. லிடியா, கிறிஸ்துவின் ஜீவன் இறங்குகிறது. எழும்பி பிரகாசியுங்கள். Right now be healed in Jesus name. தொடும் இயேசுப்பா, சுகமாக்கும் இயேசுப்பா. ஆசீர்வாதத்தை கொடுத்து உயிர்ப்பியும். அந்த இரத்த அணுக்கள் எல்லாம் சுகமடையட்டும், ஆரோக்கியம் அடையட்டும். ஒரு கிருமி இருக்கக்கூடாது. சுகமாய் வையும். எழுந்து நடக்கட்டும், வாழட்டும், உமது சித்தத்தை நிறைவேற்றட்டும். அவள் மூலம் சுகம் மற்றவர்களுக்கு இயேசுவின் நாமத்தில் வரட்டும். ஆசீர்வதியும். Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. உமக்கு நன்றி. கங்காதரன், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். உங்கள் குடும்ப வாழ்க்கையை கட்டுகிறார். இழந்தவர்களை திரும்ப பெற்றுக்கொள்ளும்படி செய்கிறார். ஒன்றாக சேர்க்கிறார். சமாதானத்தோடு வாழ செய்கிறார். புது ஆவியை கொடுக்கிறார். குடும்ப வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறார். உமக்கு நன்றி சுவாமி. அப்படி குடும்ப வாழ்க்கையில் பிரிவு பட்டிருக்கும் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒன்று சேர்த்தலும், அவர்கள் இருதயமெல்லாம் ஒன்று சேரட்டும், ஒன்று சேரட்டும், ஒன்று சேரட்டும். Thank you Jesus for thy wonderful blessings. Thank you Jesus. Ambalavanan, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். முதுகு வலி பயங்கரமாக இருக்கு, இழப்பு நோயும் இருக்கிறது. கர்த்தர் உங்களை சுகமாக்குகிறார். எல்லா பிரீதிங் டிஃபிகல்ட்டிஸும் சுகமடைகிறது. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஆனந்த தைலத்தை ஊற்றும் ஆண்டவரே. தயவாக சுவாமி, வேலை இல்லாமல் திண்டாடும் ஒவ்வொருவருக்கும் ரெண்டு மடங்கு சம்பளம் உள்ள வேலை வரட்டும் ஆண்டவரே. உயர்ந்த ஸ்தானத்தில் ஸ்தாபிக்கப்படட்டும். கனம் பணம், தலை வலி இருக்குதே, தலையில் என்னென்னமோ பண்ணுதே, டிப்ரெஷன் இருக்கிறதே, ஆங்ஸைட்டி இருக்கிறதே, பயமாக இருக்குதே, நெஞ்சு டபடபான்னு அடிக்குதே அப்படின்னு சொல்லும் ஒவ்வொரு வரையும் சுகமாக்க சுவாமி, சுகமாக்கும். அவர்களை விடுவியும். இந்த ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன், பிசாசுகளை துரத்துகிறேன் இயேசுவின் நாமத்தில். சமாதான ஆவியை இயேசுவின் நாமத்தில் அவர் மீது வைக்கிறேன். இந்த அருளை நீர் கொடுப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் இயேசுப்பா, ஸ்தோத்திரம் இயேசுப்பா, ஸ்தோத்திரம் இயேசுப்பா. திகிலின் ஆவியெல்லாம் மறைகிறது. கம்பீரமாக போய் வெற்றி அடைந்து உயர்ந்திருக்கும்படியான ஆவியின் நிறைவை அவர்களுக்கு கொடுக்கிறேன். நீர் அதை ஆசீர்வாதமாய் கொடுப்பதற்காக நன்றி. Selvaraj, God is blessing you Selvaraj. பணமெல்லாம் ரெண்டு மடங்கு வருகிறது. உங்களை செழிப்புள்ள காலங்களில் வைக்கிறார். அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கிறீர்கள், இருக்க போகிறீர்கள். நிறைவான பலனை கொடுக்கிறார். எல்லாவற்றையும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி நீங்கள் சந்தோஷமாக நிர்வாகம் பண்ணி வியாபாரம் செய்து ஆசீர்வாதம் பெற்று உயர்ந்திருக்கும்படி செய்கிறார். உங்களை உயர்த்துகிறார். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பிசாசின் தொல்லையினால் நிறைய பேர் பாடுபட்டிருக்கிறீங்க. இயேசு இப்பொழுது உங்களை விடுதலையாக்குகிறார். இந்த பிசாசு எல்லாம் துரத்துகிறார். பொல்லாத பிசாசு, பேசாம போ, இவங்களை தொடக்கூடாது, நீ தொடவே கூடாது, தொடவே கூடாது. அணிபாய்ந்த இயேசுவின் கரம் ஒ- ஒவ்வொருவர் மீதும் இறங்குகிறது. ஸ்தோத்திர ராஜா, ஸ்தோத்திர ராஜா. இனி பிசாசுகள் வராதபடி பத்திரமாய் காத்துக்கொள்ளும். அது கரம் அவர்கள் மீது இருக்கட்டும். அவர்கள் நினையாத ஆசீர்வாதம் வரட்டும். நல்ல வரன் வரட்டும், வரட்டும், வரட்டும். திருமணம் ஆகட்டும், உடனே வரட்டும். உயர்ந்த ஸ்தானத்தில் திருமணம் ஆகட்டும். ஆசீர்வாதத்தை கொடுக்கிறேன், செழிக்கச் செய்யும். ஆனாலும் சமாதானத்தோடு குடும்ப வாழ்க்கையை அனுபவிக்க அருள் புரியும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.